வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார்களின் குலதெய்வங்களில் புகழில் திகழும் அழகர் பொய் சொல்லா மெய்யர் ஆறு பொய் சொல்லா மெய்ய அய்யனார் திருக்கோயில் கொல்லங்குடி. அண்ணன் தம்பி இருவர் காரைக்குடியில் வாழ்ந்து வருகின்றனர். அண்ணனுடன் கோபித்து கொண்டு வந்த தம்பி கிளிவிச்சி என்ற கிராமத்தில் ஒரு வேளார் வீட்டில் தங்கி அந்த வேளாரின் விதவை மகளுடன் வாழத் தொடங்கி பின் தன் தவற்றை உணர்ந்து மலையாளத்துக்கு சென்று மாந்தரீகம் கற்றுக்கொள்கிறார். சிறிது காலம் கழித்து வேளாரின் வேண்டுகோளின் பேரில் திரும்பி வந்தவர் அண்ணனையும் அங்கு சந்திக்கிறார். தம் சம்பாத்தியத்துக்கு அண்ணனுடன் பகிர்ந்து கொள்கிறார். இவ்விருவருமே வெட்டுடைய அய்யனார், பொய் சொல்லா மெய்ய அய்யனார் கோயில்களை அமைத்தவர்களாக கருதப்படுகின்றனர். அண்ணன் கருப்பையா வேளாரின் சிலையை அன்னை வெட்டுடைய காளி கோயிலில் கண்டோம். தம்பி காரியப்ப ஐயா சிலை அடுத்து நாம் செல்லவிருக்கும் பொய் சொல்லா மெய்ய அய்யனார் கோயிலில் உள்ளது. அரியாக்குறிச்சியில் அன்னையின் கோயிலில் வழிபட்ட பின்னர் கொல்லங்குடிக்கே திரும்பி வருகிறோம். கொல்லங்குடி பிரதான சாலையில் இப்போது இடப்புறம் திரும்பிச் செல்கிறோம். கப்பி சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்று இடப்புறம் திரும்பி கண்மாயினுள் செல்லும் வண்டி தடத்தில் சென்று கோயிலை அடைகிறோம். இந்த கோயிலுக்கு முதல் திருப்பணி செய்தவர் தேவகோட்டை நகரத்தார் ஒருவர் என்று கூறுகின்றனர். மகா மண்டபத்தில் வலப்புறம் உள்ள செட்டியார் சிலை அவருடையதாகவே இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. கோயில் வளாகத்துக்கு சென்றதும் கிழக்கு நோக்கியுள்ள இரு பெரிய சேமம் குதிரைகள். சேமங்குதிரைகளை சேம குதிரைகள் என்றும் சேம குதிரைகள் என்றும் குறிப்பிடுகின்றனர். அந்த சேமங்குதிரைகள் நம்மை வரவேற்று இங்கு வந்துள்ள ஊர்களுக்கு எல்லாம் நலங்களும் ஊர் மக்களுக்கும் எல்லா நலங்களும் உண்டாகட்டும் என்று வாழ்த்து கூறுகின்றன. சேமங்குதிரைகள் இல்லாத அய்யனார் கோயில்களும் இருக்கின்றன. இக்குதிரையில் ஏறி ஐயனாரோ கருப்பரோ ஊரை காப்பதாக மக்கள் நம்புகின்றனர்.
சேமம் என்பதற்கு காவல், அரண் என்றெல்லாம் பொருள்கள் சொல்லப்பெறுகின்றன. இக்கோயிலில் உள்ள இரு குதிரைகளில் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலும் மற்றொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலும் கட்டப்பெற்றதாகவோ அல்லது புதுப்பிக்க பெற்றதாகவோ அவற்றின் அடியில் உள்ள கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளது. கோயிலின் நுழைவாயிலின் இருபுறமும் இரு பூதங்களும் இரு யானைகளும் உள்ளன. இவ்வாறு தனியாக பூதம் மட்டும் இருந்தால் அதற்கு துவார பூதம் என்று பெயராம். கோயிலினுள் செல்கின்றோம். சந்நிதி வரை ஓட்டுக்கூடம் போடப்பட்டுள்ளது. இதில் அய்யனார் யானை வாகனமும் பலிபீடமும் உள்ளன. அவற்றை தாண்டி உள்ள மகா மண்டபத்தில் நாம் முன்னர் குறிப்பிட்ட தேவகோட்டை செட்டியாரின் சிலை வலப்புற தூணில் உள்ளது. கர்ப்பகிரகத்தின் இருபுறமும் துவாரபாலகர்கள். வலப்புற துவாரபாலகர் அருகில் மற்றொரு செட்டியார் சிலை. இவர்தாம் கருப்பர் சந்நிதியும் அய்யனார் சந்நிதியும் கட்டியவர் என்கின்றனர். அர்த்த மண்டபத்தில் விநாயகர், சுப்பிரமணியர் சிலைகள் உள்ளன. கருவறையில் பொய் சொல்லா மெய்ய அய்யனார் இருபுறமும் தேவியர் புடை சூழ இனிதே வீற்றிருக்கிறார். சுமார் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் ஐயப்பன் சாத்தப்பன் என்று அழைக்கப்பெற்றிருக்கிறார். சாத்தான், சாஸ்தா என்னும் இரண்டும் ஒன்றுதான். தற்காலத்தில் இவர் கிராமங்களில் அய்யனார் என்று கிராம தேவதைகளில் ஒருவராக வணங்கப்பெறுகிறார். காவல் தெய்வமாக கருதப்பெறுகிறார். ஊரை காவல் செய்வதை உணர்ந்த ஊருக்கு வெளியில் இவரது கோயில் அமைக்க மக்கள் திட்டமிட்டு கோவில் அமைத்தனர். இவ்வாறு புறப்பகுதியில் ஊருக்கு வெளியே கோயில் கொண்டுள்ளமையால் இவருக்கு புறம்பனையான் என்னும் பெயரும் ஏற்படலாயிற்று என்கிறார் தி. ராசமாணிக்கம் அவர்கள். நாயன்மார் ஆழ்வார்கள் காலத்தில்தான் சங்க காலத்தில் பெருமைக்குரியதாக விளங்கிய சாத்தன் வழிபாடு சிறுதெய்வ வழிபாடாக மாறியது என்கிறார் முனைவர் சிவ மங்கையர்க்கரசி என்பவர். சாத்திரங்களை பயின்ற காரணத்தால் இவர் மகாசாத்தன் என்னும் பெயரை பெறுகிறார். சாத்திரன் என்பதே சாத்தான் என மருவியது என்று தி. ராசமாணிக்கனார் கூறுகிறார். கருவறையும் மகா மண்டபமும் செம்புரை கற்களால் திருப்பணி செய்யப்பெற்றுள்ளன. மூலவரை வணங்கிவிட்டு பிரகாரத்தில் நுழைகிறோம். இடப்புறம் மண் சிலையான வீரபத்திரர், விநாயகருக்கு அருகில் காரியப்ப ஐயா அமர்ந்த கோலத்தில் சிலாவடிவம் பெற்றுள்ளார். அடுத்து ஏழு கன்னியர். இவர்களை சப்தமாதர் என்றும் சப்த மாதாக்கள், சப்த கன்னிகையர், சப்த மகாதேவியர் என்றும் கூறுவர். இவர்கள் பிராமி, அபிராமி என்றும் சொல்வதுண்டு. மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வைஷ்ணவி என்றும் சொல்வதுண்டு. வாராகி, இந்திராணி இந்திராணி மகேந்திரி என்றும் சொல்வதுண்டு. காளி, சாமுண்டி என்றும் சொல்வதுண்டு. முதலியோர் அங்கே உள்ளனர். பிரமாணி, நாராயணி, மாயேஸ்வரி, கௌமாரி, வராகி, உருத்ராணி, இந்திராணி என்று இவர்கள் பிங்கள நிகண்டு குறிப்பிடுகின்றது. எல்லா கோயில்களிலுமே இவர்கள் ஒரே வரிசையில் அமர்ந்த கோலத்திலேயே காணப்பெறுவர். தென் பிரகாரத்தில் காளி, பேச்சி, ராக்காயி, சோனையன், நொண்டிச் சோனையன், சந்நியாசி, சின்னக்கருப்பர், வீரபத்திரர், கருப்பர், மீண்டும் வீரபத்திரர் ஆகியோரின் மண் சிலைகள் உள்ளன. கோயிலுக்கு வெளியே நுழைவாயிலில் உள்ள வலப்புற துவார பூதத்துக்கு அருகில் பட்டவருக்கான சிறிய சந்நிதி உள்ளது. இதை யாதவர், அதாவது இடையர் என்று சிறப்பாக கொண்டாடுகின்றனர். கோயிலின் தென் திருச்சுற்று சுவரில் ஒரு நுழைவாயில் உள்ளது. அதன் வழி வெளியே சென்றால் பெரிய கருப்பருக்கு தனியே ஒரு சன்னதி கட்டப்பெற்றுள்ளது. ஓர் ஆண்டுக்கு முன்னர் இந்த வாயிற்கதவை கள்வர் இருவர் கவர்ந்து சென்று விட்டனர். அவர்களில் ஒருவன் அடுத்த சில நாட்களில் மரணமடைய, மற்றவனுக்கு மிக விரைவில் திருட்டு குற்றத்திற்கான தண்டனை அடுத்த ஆண்டே கிடைத்ததாம். கண்மாயின் இடையில் உள்ள மேட்டுப்பாங்கான இடத்தில் இத்திருக்கோயில் அமைந்திருக்கிறது. கோ அழகாபுரி, தேவகோட்டை, நாட்டரசன் கோட்டை நகரத்தார்களுடன் பல ஊர்களைச் சேர்ந்த யாதவர்களும் இதனை குலதெய்வ கோயிலாக கொண்டுள்ளனர். நகரத்தார்களும் இந்து அறநிலைய வாரியத்தைச் சேர்ந்த இக்கோயிலின் அறங்காவலர்களில் உள்ளிடப்பட்டிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாள்தோறும் ஏதேனும் ஒரு நேரம் பூசை நடைபெறுகிறது. மற்ற நேரங்களில் கொல்லங்குடியிலிருந்து அர்ச்சகரான வேளாரை அழைத்து வந்து வழிபாடு செய்யலாம். ஆடி மாதம் புரவி எடுப்பு நிகழ்கிறது. இத்திருவிழா இரு நாட்கள் நடைபெறும். இதனை ஒட்டி கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது. நகரத்தார்களும் சேர்ந்து வந்து இத்திருவிழாவில் பங்கு கொள்கின்றனர். நகரத்தார் வீடுகளில் நடைபெறும் திருமணங்களுக்கு இங்கிருந்து காளாஞ்சி கொண்டு செல்லவும் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. திருமணத்திற்கு முன்னரும் பின்னரும் குடும்பத்தினர் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். சிறிது காலம் முன்வரை இக்கோயிலுக்கு அடிமைப்பட்ட நகரத்தார்கள் தங்கள் தலைப்பிள்ளையின் திருமணத்திற்கு முன்னர் இங்கு வந்து புரவி எடுத்து நாடகம் நடத்தி செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனராம்.
குழந்தை பிறந்தால் இங்கு வந்து முடி இறக்கி மாவிளக்கு வைத்து பெயரிட்டு வழிபடுகின்றனர். மக்கள் மிகுதியாக வந்து வழிபட்டு செல்லும் ஆரவாரம் மிகுந்த வெட்டுடையார் கோயிலை போன்றில்லாமல் அமைதியான சூழலில் அமர்ந்து அருள்பாலிக்கும் பொய் சொல்லா மெய்யரை வணங்கி பொய்யான இவ்வுலகில் மெய்யான வாழ்வு தருவாய் என்று பிரார்த்தித்து கொண்டு அல்லல் கெடுக்கும் அஞ்செழுத்துக்கு உரியவரான பஞ்சாட்சரமுடைய அய்யனார் கோயிலுக்கு நாம் நாளை பயணிப்போம். பரவும் சொல்மாலை. பொய்யேதும் இல்லா மெய்யன் தன்னை புண்ணியனை நண்ணாதார் புறம் நீராக எய்தானை செய்தவத்தின் மிக்கான் தன்னை ஏறமரும் பெருமானை இடமான் ஏந்தும் கையானை கங்காள வேடத்தானை கட்டங்க கொடியானை கனல் போல் மேனி செய்யானை திருவானை காவூளானை செழுநீர் திரளை சென்றாடினேனே. சிவா திருச்சிற்றம்பலம். இப்பாடல் ஆறாம் திருமுறையில் காணப்பெறுகின்றது. நாமும் இன்று இந்த பொய் சொல்லா மெய்ய ஐயனாரை வழிபட்டு நம் வாழ்விலும் பலவிதமான பாக்கியங்களை பெறுவோமாக. நன்றி. வாழ்க வளத்துடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.